டாய்லெட்டுக்கு வரி விதித்த காங்கிரஸ், கொதித்த நிர்மலா, பயந்து பின்வாங்கிய பப்பு. கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியா காங்கிரஸ் கட்சியிலிருந்து தப்பித்தாலும் ஒரு சில மாநிலங்களில் காங்கிரஸ் தற்போது ஆண்டு வருவதால் அம்மாநிலங்களில் பல பிரச்சனைகள் நிலவி வருகிறது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் தெலுங்கானா சட்டப்பேரவை தேர்தலில் வென்று ஆட்சியை பிடித்தது காங்கிரஸ். மாநிலத்தின் முதல்வராக ரேவந்த் ரெட்டி பதவியேற்றார். தேர்தல் சமயத்தில் பல்வேறு கவர்ச்சி வாக்குறுதிகளை காங்கிரஸ் தெலுங்கானா மக்களுக்கு அள்ளி வீசியது. அதனால் தற்போது மாநிலம் கடும் நிதி நெருக்கடிக்கு ஆளாகியுள்ளது. எந்த அளவிற்கு என்றால், தெலுங்கானாவில் காங்கிரஸ் ஆட்சி அமைந்தது முதல் முன்னூறு நாட்களில் எழுபத்தி இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் கடன் பெற்றிருக்கிறது. சராசரியாக நாள் ஒன்றுக்கு இருநூற்று நாற்பத்தி ஓரு கோடி ரூபாய் கடன் பெற்றிருப்பதாக தரவுகள் சொல்கின்றன. இந்த நிலவரம் தொடர்ந்து நீடித்து வந்தால் தெலுங்கானா மாநில அரசின் நிதி நிலைமை இன்னும் மோசமாகும். தெலுங்கானா மக்கள் தப்பித்தவறி காங்கிரசுக்கு வாய்ப்பு கொடுத்ததால் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டனர் என பல்வேறு விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. இந்த நிலையில் காங்கிரசின் மோசமான ஆட்சிக்கு சிறப்பான இன்னொரு உதாரணமாக விளங்கி வரும் மற்றொரு மாநிலமான இமாச்சல் பிரதேசத்தின் நிலைமை தெலுங்கானாவை விட மோசம். கடந்த செப்டம்பர் மாதத்தில் சம்பள தேதியில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஊதியம் கூட போட முடியாத நிலைமைக்கு ஹிமாச்சல் அரசு தள்ளப்பட்டது. மாநிலத்தின் முதல்வர் சுக்வீந்தர் சிங் சுகு தான் உட்பட அமைச்சரவையில் இருக்கும் அனைவரும் இரண்டு மாதங்களுக்கு சம்பளம் பெற மாட்டோம் என்றும் கூறியிருக்கிறார். இங்கேயும் காங்கிரஸ் தேர்தலின் போது அள்ளி வீசிய கவர்ச்சி வாக்குறுதிகளால் உருவான வினைதான் என எல்லோரும் விமர்சனம் செய்தனர். இந்த நிலையில் மாநில அரசின் நிதி நெருக்கடியை சமாளிக்க அம்மாநில காங்கிரஸ் அரசாங்கம் டாய்லெட்டுக்கு வரி விதித்திருப்பதாக ஒரு அறிவிப்பு வெளியாகி இந்தியா முழுவதும் பேசுபொருளானது. அதாவது மாநிலத்தில் நகர்ப்புறங்களில் இருக்கும் வீடுகளில் எத்தனை டாய்லெட் இருக்கிறதோ ஒரு டாய்லெட்டுக்கு மாதம் இருபத்தைந்து ரூபாய் வரி கட்ட வேண்டும் என்பதுதான். இது அக்டோபர் மாதம் முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் கூறப்பட்டது. இந்த நிலையில் மத்திய நிதியமைச்சர் nirmalasitharaman இதுகுறித்து தனது எக்ஸ் தளத்தில், பிரதமர் மோடி நாடு முழுவதும் தூய்மை இந்தியா என்ற திட்டத்தை கொண்டு வந்துள்ளார். ஆனால் காங்கிரஸ் அரசு கழிப்பறைகளுக்கான கட்டணத்தை கொண்டு வந்திருக்கிறது. இது நாட்டிற்கு அவமானம் என விமர்சித்திருந்தார். காங்கிரஸ் ஆதரவாளர்களே வெகுண்டெழுந்தனர். ஜிஎஸ்டி வரி விதித்தால் மக்களின் பாக்கெட்டிலிருந்து மத்திய அரசு கொள்ளையடிக்கிறது என காங்கிரஸ் விமர்சித்து வருகிறது. ஆனால் தான் ஆளும் மாநிலத்தில் போயும் போயும் டாய்லெட்டுக்கு வரி விதிக்கும் அளவிற்கு பொருளாதார கொள்கையை வைத்திருக்கிறதா காங்கிரஸ் என விமர்சித்தனர். இந்த விவகாரம் காங்கிரசுக்கு கடும் சிக்கலை ஏற்படுத்தவே டாய்லெட்டுக்கு வரி என்பது விதிக்கப்படவில்லை, அது தொடர்பாக வெளியான தகவல் அடிப்படை ஆதாரமற்றது என மாநிலத்தின் முதல்வர் சுக்வீந்தர் சிங் சுகு மறுத்துள்ளார்.
நாட்டை ஆளத் துடிக்கும் congress முதலில் மாநிலங்களை ஒழுங்காக ஆள வேண்டும். மத்திய அரசின் வரி விதிப்புகளுக்கு எதிராக பேசும் ராகுல், congress ஆளும் மாநிலங்களில் தெளிவான பொருளாதார கொள்கையை கொண்டு வந்து மாநிலத்தின் நிதி நிலைமையை மேம்படுத்த வேண்டும். அதை வைத்து பிரச்சாரம் செய்ய வேண்டும். ஆனால் அவருக்கு எதிர்மறை அரசியல் மட்டுமே வரும் என்பதால் ஆர் எஸ் எஸ், பாஜக, மோடி மீது வன்மத்தை கக்கி பிரச்சாரம் செய்து வருகிறார் என அரசியல் விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.